கேர் புனே கொச்ச மாட்டல नंद குக்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்குங்கு என்ன்குறது <laughs> Kaikunturu, Kaikunturu kada athu niye. Nde, ndu paada nda dhidhe. Kaikunturu kada athu niye. Nde, aapu nathu vade. Nde, ndir dhithu vartina the. Apake, aapu niye. Itchi ye, apu itchi ye. இரேயே வேற பொட்டு போய் போய் கருத்தை வக்குட உஞ்சான மாஜி டிக்கி ఇదిలా సాహసం ఎట్ట వేరాతి నరేగ చాతా ఉంటది అది ఈ కొత్త నికు అలా ఫాస్టింగ్ అలా పరియని ని ఏమొచ్చే ඉරගට ඒතන්ට එරෙඉන්න ඒත කිටීම අ ාරච ශක්්‍ය කොසයිල්ල ගොක්ක ලාහ නී නම් ලැබන්න ්‍ය මව හිට ඒ බූත තර ගාඩ ෝ බොන්්ට සොයක වන්න පොන්ඩස එ ොල්දුද වඩිය ති ලා බුත හිතා खाली कुवाड देखते है यार ये पता सो सो सोक दा ये बोर्ड उतेली पर बहुत अभ्यास

காலேஜ் காலேஜ ஸ்டூடெண்ட்ல நேரலா